நம்மளில் பெரும்பாலும் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸு, ஹவுஸ் ஒய்ஃபு, ஸோ அவங்க வந்து லெஷர் டைமில் வந்துட்டு part time job போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே ஆன்லைன் ஜாப் பண்ணலாம் அந்த தாட்டில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் நிறைய வீடியோஸு நிறைய கூகுள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஜாப் கிடைக்குதா, இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்பாங்க, ரிலையபிள் சோர்ஸ்கிட்ட கேட்பாங்க. பெரும்பாலும் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், ஆன்லைனில் அன்னோன் பர்சன்ட்டை வந்துட்டு நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸு, நம்ம டிரான்சாக்ஷனோட பாஸ்வேர்டு இது போல் வந்து ரிவீல் பண்ணக்கூடாது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்தை கேட்டு வந்து நம்மளை வந்து ஸ்கேம் பண்ண மாட்டாங்க யூஸ்வலாக. இது இல்லாமல் எப்படி அவங்க ஸ்கேம் பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ஜெனுயினாக வந்துட்டு உங்களுக்கு வந்து சில டாஸ்க் கொடுப்போம். ஸோ அந்த டாஸ்க் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட்டில், அது யூபிஐ அக்கௌண்ட்டில் வந்து நாங்கள் வந்து பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு ரொம்ப ஜெனுயினாக வந்துட்டு உங்களை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இனிஷியலாக வந்து எந்த அமௌண்ட்டு பே பண்ண வேண்டிய தேவையில்லை, ஜஸ்ட்டு நீங்கள் டாஸ்க்கு மாத்திரம் பண்ணிட்டா உங்களுக்கு காசு வந்துடும். ஸோ அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்து இந்த ஸ்கேமில் வந்து விழுந்துடுறாங்க. இப்போ இந்த வீடியோவில் அதுபோல் இப்போ அதிகமாக ட்ரெண்டிங்கில் உள்ள ஒரு ஸ்கேமு நிறையா டெக்கீஸே வந்துட்டு பார்த்திங்கன்னா இதில் ஏமாந்து வந்து காசுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஸ்கேம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம கான்டாக்டில் உள்ளவங்களை தவிர்த்து மற்றவங்ககிட்ட வர மெசேஜஸை வந்து பெரும்பாலும் நம்ம வந்து இக்னோர் பண்ணிடுவோம், ஓப்பன் கூட பண்ணி பார்க்க மாட்டோம். பட் சில நேரம் வந்து சில மெசேஜஸ், அதாவது நம்ம கான்டாக்ட் நம்பர் இல்லாமல் வேறு வெளியிலேருந்து வர மெசேஜஸ் வந்து கொஞ்சம் பர்சனல் நோட்டோடு இருந்துச்சுன்னா நம்ம ஒரு க்யூரியாசிட்டியில் வந்து அந்த மெசேஜை வந்து நம்ம ஓப்பன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அது போல் தான் இந்த மெசேஜ் நான் பார்க்குறேன். பார்த்துட்டு நீங்கள் யாருன்னு கேட்குறேன். ஸோ பதிலுக்கு அவங்க வந்துட்டு நான் மீரா, எனக்கு வந்துட்டு part time job ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து ஆள் வேணும், ஸோ அந்த ஜாப் டீட்டெயில்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த மெசேஜ் பார்த்த உடனே இது வந்து எனக்கு ஸ்கேம்னு தெரியும். ஸோ சிமிலர் ஸ்கேம் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நானே வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அந்த ஸ்கேம் மூலமாக வந்து நான் 1800 ரூபா சம்பாதிச்சிருக்கேன். என்னடா ஸ்கேம்னு சொல்கிறான், 1500 ரூபா சம்பாதிச்சிருக்கேன்னு சொல்கிறானே அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் போக போக தெரிஞ்சுக்குவீங்க என்னென்னு. ஸோ அவங்களோட ரெண்டாவது மெசேஜ்லேயே எனக்கு தெரியுது இது வந்து ஸ்கேம்னு தெரியும். உடனே நான் கேட்குறேன், சரி ஓகே ஷேர் பண்ணுங்கள், என்ன மாதிரியான ஜாப் அப்படின்னு கேட்குறேன் அவங்ககிட்ட. ஸோ அதுக்கு அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, நாங்கள் வந்து சில வெப்சைட் லிங்க் கொடுப்போம், ஸோ நீங்கள் அதை ஜஸ்ட் வந்து ரிவ்யூ பண்ணிவிட்டு ரேட்டிங் பண்ணணும். ஸோ இதனால் வந்து மற்ற மக்களை வந்து அந்த பிராண்டை வச்சு அதோட ரெப்புடேஷன் வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்குவாங்க. ஸோ இந்த வேலை தான் நீங்கள் பண்ணணும். ஸோ இது இந்த ஒவ்வொரு டாஸ்க்குக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 150 ரூபா நாங்கள் கொடுப்போம். ஸோ அது கமிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரஃபாக வந்து ஒரு நாளைக்கு 1500 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்கும் தினமும் நாங்கள் செட்டில் பண்ணுவோம். ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் 30 மினிட்ஸ் தான் ஆன்லைனில் இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பேமெண்ட் வந்துட்டு யூபிஐயில், கூகுள் பேயில், பேடிஎம்மில், ஃபோன்பேயில் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து வந்துட்டு டெபாசிட் ஆயிரும். இதுக்கு வந்து நீங்கள் எந்த ரெஜிஸ்ட்ரேஷனு, எந்த டேக்ஸு எதுவுமே பே பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு மெசேஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு சிம்பிளாக ஒன்று புரியணும்னா, இந்த வேலை என்னென்னு புரியணும்னா, நான் உங்களுக்கு ஒரு டாஸ்க்கு தரேன், அதாவது ஒரு லிங்க் தரேன். அந்த லிங்க்கை வந்து நீங்கள் வந்துட்டு ரிவ்யூ பண்ணிவிட்டு ரேட்டிங் பண்ணிட்டு அதோடய ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அனுப்புங்க. நான் வந்து உடனே வந்து உங்களுக்கு வந்து உங்கள் அக்கௌண்ட் நம்பர், அதாவது சாரி உங்கள் ஃபோன் நம்பருக்கு யூபிஐ மூலமாக 150 ரூபா நான் பே பண்ணுறேன். ஸோ இது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் டெஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறாங்க. நான் வந்து அந்த லிங்க்கில் வந்து ரேட்டிங்கை பண்ணிவிட்டு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு அனுப்புகிறேன். அடுத்த ஒரு 2 மினிட்ஸில் வந்துட்டு எனக்கு வந்து 150 ரூபா என் யூபிஐ நம்பருக்கு அனுப்பிச்சிட்றாங்க. இப்போ நீங்கள் திங்க் பண்ணுங்கள், என்னடா வேலை நல்லா தான் இருக்குது, ரிவ்யூ பண்ணோம், ரிவ்யூ பண்ணதுக்கு உடனே வந்துட்டு 150 ரூபா அனுப்பி வச்சிட்டாங்கல்ல, இது பண்ணால் என்ன அப்படி தானே திங்க் பண்ணுவீங்க. இதுக்கப்புறம் தான் படத்தில் வந்து ட்விஸ்ட் இருக்குது. ஸோ இவங்க என்ன அடுத்து பண்ணுவாங்கன்னா, டெலகிராமில் ஒருத்தவங்களோட லிங்க் கொடுப்பாங்க. ஸோ அந்த லிங்க்கை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு நான் ஒரு கோடு தரேன், அந்த கோடை வந்து அவங்களுக்கு நீங்கள் டைப் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஃபர்தராக டாஸ்க் கொடுப்பாங்க. ஒரு குரூப்பில் ஓப்பன் பண்ணி டாஸ்க் கொடுப்பாங்க. நீங்கள் அந்த டாஸ்க்கை நீங்கள் வந்துட்டு சேம் இதே ஃபார்முலாவில் நீங்கள் டாஸ்க் பண்ண வேண்டியது பண்ண பண்ண உங்களுக்கு வந்து பணம் வந்து யூபிஐ அக்கௌண்ட்டில் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேடம் வந்துட்டு விடைபெற்றுட்டாங்க. உங்களில் பல பேருக்கு தெரியும், வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் யார்கிட்டயும் சேட் பண்ணுறீங்க, ஒரு பர்சன் இருக்காங்கன்னா அவங்கள வந்து 100% வந்து நீங்கள் அவங்கள ட்ரேஸ் பண்ணலாம். ப்ரொவைடட் வந்து நீங்கள் கவர்மெண்ட் மிஷினரிஸை வச்சு அவங்கள வந்து நீங்கள் ட்ரேஸ் பண்ணலாம். பட் அவங்கள பிடிக்க முடியுமான்றது வந்துட்டு டிபெண்ட்ஸ் அது. ஆனால் அதே சமயம் வந்து நீங்கள் டெலகிராமில் வந்து ஒரு ஸ்ட்ரேஞ்சர்கிட்ட, ஒரு அன்னோன் பர்சன்ட்ட நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவங்கள வந்து லிட்ரரியாக வந்து நீங்கள் ட்ரேஸே பண்ண முடியாது. அன்லஸ் உங்கள் கான்டாக்ட் லிஸ்ட்டில் இருக்கவங்ககிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அவங்கள யாருன்னு உங்களுக்கு தெரியும். மற்றபடி நீங்கள் வேறு யார்கிட்ட பேசினாலும் அவங்கள வந்து கவர்மெண்ட் மிஷினரிஸ்னால கூடயும் ட்ரேஸ் பண்ண முடியாது. இதை அட்வான்டேஜ் எடுத்து தான் என்ன பண்ணுறாங்க, இனிஷியலாக வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பரில் பேசிவிட்டு உங்களை லிங்க் பண்ணுறது வந்து டெலகிராம் நம்பருக்கு லிங்க் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த டெலகிராம் நம்பரில் தான் குரூப் இருக்குது, அதில் தான் நிறையா பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஃபேக் பீப்புள் தான். அதை ஃபேக் பீப்புள்னு சொல்கிறத விட எல்லாமே அவங்க ஆளுங்க தான் உள்ளே பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, நம்மளை டெம்ப்ட் பண்ணுவாங்க பணம் அதில் டெபாசிட் பண்ண வைக்கிறதுக்கு.
வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு அம்மா நம்மளுக்கு ட்ரைனிங் கொடுத்து 150 ரூபா நம்ம அக்கௌண்ட்டில் போட்டு விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க, நம்மளை வந்து டெலகிராமுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க, இன்னொரு அம்மாட்ட அனுப்பி விட்றாங்க. ஸோ பழையபடி வந்து அந்த அம்மா கொடுத்த கோடை வந்து நான் இந்த அம்மாட்ட நான் சொல்கிறேன். உடனே இந்த அம்மா நம்மளை welcome பண்ணி இவங்க பழையபடி வந்து 3 டாஸ்க் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. எதுக்குன்னா ஃபர்தராக நம்மளை ட்ரெயின் பண்ணுறதுக்கு. கார்ப்பரேட்டில் கூட இப்படி ட்ரெயின் பண்ண மாட்டாங்க, அதோட பிரமாதமாக ட்ரைனிங் நம்மளுக்கு வந்து இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. 3 டாஸ்க் நமக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த 3 டாஸ்க்கும் நம்ம வந்து கரெக்டாக வந்து செஞ்சு அவங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துட்டோம்னா பழையபடி இந்த அம்மாவும் நம்மளுக்கு ஒரு வந்து 150 ரூபா கொடுப்பாங்க. அடுத்து வந்து நம்மளை கங்க்ராச்சுலேட் பண்ணுவாங்க, நீங்கள் சூப்பராக அந்த 3 டாஸ்க் பண்ணிட்டீங்க, ரொம்ப சிம்பிளுங்க. ஸோ இது போல் தான் நீங்கள் வந்து ஃபர்தராக நீங்கள் டாஸ்க் பண்ணணும். இப்போ நான் வந்து உங்களை குரூப்பில் சேர்த்து விடுவேன். ஸோ அந்த குரூப்பில் வந்து இதே டாஸ்க் நீங்கள் பண்ணுங்கள். ஸ்க்ரீன்ஷாட்ஸ் என்ன பண்ணுறீங்க, எனக்கு அனுப்புன மாதிரி எனக்கும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க, குரூப்லேயும் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் வந்துட்டு உங்கள் ஒவ்வொரு 3 டாஸ்க்குக்கும் 50 ரூபா கணக்கு பண்ணி 3 டாஸ்க்குக்கு 150 ரூபா வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஒவ்வொரு டாஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 25 மினிட்ஸ் இன்டர்வலில் வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ 25 மினிட்ஸ் இன்டர்வலில் நீங்கள் ஒவ்வொரு டாஸ்க்காக நீங்கள் பண்ணி பண்ணி எங்களுக்கு வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸை அனுப்பணும் அப்படின்னு இந்த அம்மா சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டெலகிராம் குரூப்பில் வந்துட்டோம். ஸோ டெலகிராம் குரூப்பில் கிட்டத்தட்ட ஒரு 50-60 மெம்பர்ஸ் உள்ளே இருக்கிறாங்க. ஸோ அந்த ஏற்கனவே சொன்னது போல் இந்த 50-60 மெம்பர்ஸில் வந்து எப்படியும் வந்து ஒரு 50 மெம்பர் ஃபேக் மெம்பர், அதாவது கம்பெனி மெம்பரு, மிச்சம் 7 பேர் வந்து நம்ம மாதிரி ஏமாந்து உள்ளே வந்தவங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு அஸ் யூஷுவல் 3 டாஸ்க் கொடுப்பாங்க. 25 மினிட்ஸ் இன்டர்வலில் 3 டாஸ்க் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட்டில் 150 ரூபா வந்து டெபாசிட் ஆயிரும். இப்போ அந்த 3 டாஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரீபெய்ட் டாஸ்க்குன்னு ஒன்று வைப்பாங்க. ஸோ அது என்னடா ப்ரீபெய்ட் டாஸ்க்கு அப்படின்னு யோசிப்பீங்க. ஸோ அந்த ப்ரீபெய்ட் டாஸ்க்குன்னா என்னென்னா, நீங்கள் வந்துட்டு 2000 ருபீஸ் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 5 மினிட்ஸில் 2500 ரூபா கிடைக்கும். 5000 ரூபா டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 7000 ரூபா கிடைக்கும். 9000 ரூபா டெபாசிட் பண்ணிங்கன்னா 12,600 ரூபா கிடைக்கும். இப்படின்ட்டு அந்த மல்டிப்ளை ஆகிட்டே போகும். இது தவிர்த்து நீங்கள் அந்த ரெகுலர் டாஸ்க் பண்ணுறீங்களா, ரெகுலர் டாஸ்க் பண்ணுறதுல உங்களுக்கு 50 ரூபா தானே கிடைக்கிது. அந்த 50 ரூபா வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு 100 ருபீஸாக அப்படியே மல்டிப்ளை ஆயிரும் அப்படின்னு உங்களை வந்து என்டைஸ் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 600 ரூவா 800 ரூவா சம்பாதிச்சிருந்துருப்பீங்க. ஸோ அந்த டாஸ்க்கு காட்டு உங்களை என்டைஸ் பண்ணுறாங்க. பத்தாவதுக்கு எப்படின்னா குரூப்பில் உள்ளவங்க அந்த ஃபேக் மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து பணம் கிடச்சதை வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் அனுப்பிட்டு இருப்பாங்க. எனக்கு வந்துட்டு 5000 வந்துருச்சு, எனக்கு 10,000 வந்துருச்சு அப்படின்னு ஸ்க்ரீன்ஷாட்ஸ் வந்து அனுப்புவாங்க. ஸோ இதை பார்த்தோன்னா நம்ம மக்களுக்கு வந்துட்டு அப்போ இது ஜெனுவின் மாதிரி இருக்கே, இது வரைக்கும் நம்ம 50 ரூபா கிடச்சிட்டு இருந்தது அடுத்து 100 ரூபா கிடைக்கும், ப்ளஸ் வந்து நம்ம 2000 ரூபா டெபாசிட் பண்ணால் ஒரு 2500 ரூபா கிடைக்கும். ஸோ அந்த ஒரு டெம்டேஷனில் பெரும்பாலும் வந்துட்டு ஒரு சின்ன அமௌண்ட் போட்டு போவோமே அப்படின்னு போட டெம்ப்ட் பண்ணும், டெபாசிட்டும் பண்ணிடுவாங்க பெரும்பாலும். நான் இப்போ என்ன பண்ணேன்னா, அந்த ப்ரீபெய்ட் டாஸ்க்கை வந்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு ரெகுலர் டாஸ்க்கு மட்டும் நான் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டே வந்தேன். ஸோ 3 தடவை வந்துட்டு நீங்கள் அந்த ப்ரீபெய்டு டாஸ்க்கை வந்து ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு பொண்ணு டெலகிராமில் மெசேஜ் பண்ணதில்ல, ஸோ அந்த பொண்ணு வந்து உங்களுக்கு வார்னிங் கொடுக்கும். நீங்கள் வந்து 3 முறை வந்து அந்த ப்ரீபெய்ட் டாஸ்க்கை வந்து ஸ்கிப் பண்ணிட்டீங்க. ஸோ அடுத்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வர ரெவன்யூ இருக்குல்ல டாஸ்கில் 50 ருபீஸு, அது 25 ருபீஸாக குறைஞ்சிரும். ஸோ நீங்கள் கட்டாயம் வந்துட்டு அந்த ப்ரீபெய்ட் டாஸ்கில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு வார்னிங் வைக்கும். அந்த வார்னிங்கை கேட்டு சாமர்த்தியமாக அந்த குரூப் விட்டு வெளில வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு லக்கு கிடச்ச அமௌண்ட்டோட நீங்கள் வெளில வந்துடலாம். அது இல்லாமல் பணம் போட்டு பார்க்கலாமே அப்படின்னு பணம் போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு சீரியஸாக வந்து நீங்கள் 2000 வைப்பீங்க. 2000 போட்டோன்னா உங்களுக்கு 2800 ரூபா அடிஷ்னலாக கொடுத்து உங்களுக்கு வந்து பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் டெபாசிட் ஆகும். ஃபர்தராக நீங்கள் வந்து உங்களுக்கு டாஸ்க் கொடுப்பாங்க. அந்த டாஸ்க் எல்லாமே உங்களுக்கு 50 ரூபா கிடச்சது 100 ரூபா கிடைக்கும். இப்படியே ஒரு லெவல் போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உங்களை வந்துட்டு 2000 ரூபாலேருந்து 5000 டெபாசிட் பண்ண வைப்பாங்க. 5000 ரூபாய் கூட உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. 5000 வந்து 7000 ரூபான்னு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இது வந்து எல்லாமே ஃபிக்ஸ்டு கிடையாது, கிடைத்தாலும் கிடைக்கலாம். 2000 ரூபாலே உங்களுக்கு கழட்டி விட வாய்ப்பு இருக்குது, 5000 ரூபாலே உங்களுக்கு கழட்டி விட வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அதுக்கு அடுத்த லெவல் இருக்குல்ல, 7000 ரூபாலாம் உங்களுக்கு கழட்டி விட வாய்ப்பு இருக்குது. ஸோ எந்த லெவலில் உங்களுக்கு கழட்டி விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்படி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்ட் பண்ண உங்களை வந்துட்டு ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கள், 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு அடுத்த லெவலுக்கு கூட்டு போயிடுவாங்க. அப்படியே நீங்கள் உங்கள் கையில் இருக்க பணத்தை ஃபுல்லாக இவங்கள்ட்ட ஏமாந்து விட்ற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு ஆள் இல்லை, பல ஆள் நம்ம ஊரில் ஏமாந்துருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போல் இது வந்து டெலகிராமில் வந்து ஆப்ரேட் பண்ணுறனால இந்த பீப்புளை வந்து நீங்கள் வந்து லிட்ரரியாக ஐடென்டிஃபை பண்ண முடியாது. அவங்க வந்து இந்தியாவில் தான் இருக்காங்களா, இல்லை வெளிநாட்டில் இருக்காங்களா, இல்லை வெளிநாட்டில் இருந்து இந்தியாவில் பீப்புள் வச்சு ஆப்ரேட் பண்ணுறாங்களா, எதுவுமே வந்துட்டு அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியாது. லிட்ரரியாக க்ளூலெஸ்ஸு, கண்டும் பிடிக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சேஃபாக வந்து இந்த மாதிரி ஸ்கேம் வந்து நெட்டில் வந்து நடந்துட்டு தான் இருக்குது. மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Until then, bye.